யாரும் மொழியும் தெரியாது.
சரி, தெரியும் தெரியும்.
தான் பார்க்கணும்.
தெரியும் தெரியும் அதெல்லாம். ம், சொல்லுங்க, பேசுங்க.
ஆ கிட்ட. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிராம்பட்டினம் அதிராம்பட்டினம் மரைக்கா குளத்தில் முக்கூட்டு இடத்திலே முக சிஎம்பி லைன் புதுமனை தெரு மேலத்தெரு கனெக்ட் கனெக்டிங் பண்ணக்கூடிய இடத்திலே அஹ், இன்று காலை மிக குதூகலமாக ஒரு ரெஸ்டாரண்ட், அதாவது ஹோட்டல் திறந்திருக்கின்றார்கள். பெயர் மண்ணு சல்வா. என்ன பெயர்? மண்ணு சல்வா.
சொர்க்கத்தின் உணவு.
சொர்க்கத்திலேருந்து வரக்கூடிய உணவிற்கு பெயர் தான் மண்ணு சல்வா. அந்த பெயரிலே மிக அற்புதமான பெயரிலே ஒரு அஹ், ஹோட்டல் திறந்திருக்கின்றார்கள். இந்த ஏரியாவில் உள்ள அத்தனை பேரும் இதற்கு ஆதரவு தாருங்கள். காலையில் கிடைக்கக்கூடிய உணவுகள் சூடாகவும் இரவில் கொடுக்க கிடைக்கக்கூடிய உணவுகள் அனைத்தும் இங்கே கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் ஆஹ், இன்னும் வளருவதற்கு துவா செய்யுங்கள். ஒரு அற்புதமான பெயரிலே உமர் அவர்கள் ஒரு ஹோட்டல் திறந்திருக்காப்புல. எங்கன்னா அதிராம்பட்டினத்தில் மரைக்காகுளத்து மல மரைக்காகுளத்திற்கு அருகிலே திறந்திருக்காப்புல. அந்த காட்சியை தான் இப்போ பார்க்குறீங்க. பாருங்க, இன்ஷா அல்லாஹ் பஷீர் அவர்கள் இதனுடைய விளக்கத்தை சொல்லுவார் இன்ஷா அல்லாஹ். இவர் தான் உமர். உமர், நீங்க எப்படி வந்து உமர்?
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த அதிரைவாசிகளே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால இஸ்லாம் வந்து வட்டியை ஹராமாக்கி வியாபாரத்தை ஹலாலாக்கியிருக்கு. வியாபாரத்தை வந்து ஊக்குவிக்குது. அந்த நம்மளுடைய தம்பி சகோதரர் உமர் அவர்கள் தன்னுடைய முயற்சியால சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மக்களுக்கு ஒரு பயன் தரக்கூடிய அளவிற்கு, பசியை போக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஹோட்டலை திறந்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு புதுமையாக ஒரு மக்களுக்கு பரிச்சயமா இருக்கக்கூடிய மண்ணு செல்வா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வால் சொர்க்கத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த உணவுடைய பேரை வச்சு பரக்கத்தான முறையில இந்த மண்ணு செல்வாங்கிற ஹோட்டலை திறந்திருக்காரு. நம்மளுடைய மக்களுக்கு பயன் தரக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ஏரியாவில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக நீங்கள் ஒரு ஃபோன் செய்தாலே போதும், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வீட்டில் வந்து டெலிவரி செய்யக்கூடிய அளவிற்கு த- தயாராக ஆட்கள்லாம் வச்சுருக்காங்க. எனவே இந்த ஹோட்டலை வந்து சுத்தமான முறையில் சுகாதார முறையில் பண்ணியிருக்காங்க. அதனால நீங்கள் என்ன செய்யறேன்னாக்கா இதில் வந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்து உங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அல்ல இந்த ஹோட்டலை வந்து பரக்கத் செய்து அவர்களுக்கும் மேலும் மேலும் பரக்கத் செய்து இது பெரிய அளவில் விரிவடைவதற்கும் மக்கள் பயனடைவதற்கும் பயனுள்ளதாக அல்லாஹ் ஆக்குவானாக என்று பிரார்த்திக்கின்றோம். மேலும் இந்த ஹோட்டலில் காலையில் எட்டு மணியிலிருந்து தினமும் உங்களுக்கு தேவையான வாய்க்கு ருசியான இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, பொங்கல், பூரி, இடியாப்பம் போன்ற எல்லா வகையான உங்களுக்கு பசியாரத்துக்கு வேண்டிய எல்லா பொருள்களுமே இங்கே தயாரிக்கிறாங்க. சூடான முறையில், சுவையான முறையில், சுகாதார முறையில் கிடைக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃபோன் பண்ணாக்கா அவங்களே கொடுத்து விடுவாங்க. மேலும் உங்களுடைய உங்களுக்கு மேலும் உங்களுக்கு வந்து உங்கள் குடும்ப தேவைகளுக்கு எதுவும் நீங்கள் வந்து பார்ட்டி வச்சா, ஃபங்க்ஷன் வச்சாக்கா அதுக்கு தேவையான அளவும் உங்களை உங்களுக்கு வந்து சப்ளை பண்ணுவாங்க. பெரிய அளவாக இருந்தாலும் அவங்க சப்ளை பண்ணுவாங்க. எல்லாமே door to door door delivery இருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வந்து பரக்கத் செய்வான். இந்த தொழிலையும் அல்லாஹ் விரிவுபடுத்தி தரும். இந்த காலையில கொடுக்கக்கூடிய இந்த உணவு நைட்லையும் கிடைக்கும். அதாவது காலையில வந்து குஸ்காவும் தர்றாங்க. அதே போல இந்த குஸ்கா, இடியாப்பம், இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி எல்லாம் இரவுலையும் கிடைக்கும். முட்டை ரொட்டி முர்த்தபாவும் உங்களுடைய ஆர்டரின் பேரில் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய குடும்ப தேவைக்கு வேண்டிய ஃபங்க்ஷன் வச்சா அதுக்குள்ள எவ்வளோ பெரிய ஆர்டராக இருந்தாலும் இவங்க வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சேவ் பண்ணுவாங்க. ஆதரவு கொடுங்க, தொழிலை வளருவது. தொடர்பு கொள்வதற்கு இதில் ரெண்டு நம்பர் குறிச்சிருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ல வந்து டிஸ்பிளே ஆகக்கூடிய இந்த ரெண்டு நம்பரை நீங்கள் குறித்து வைத்துக் கொண்டு அந்த நம்பருக்கு நீங்கள் போன் செய்தால் உங்களுடைய வீடு தேடி உங்களுடைய விருப்பப்பட்ட உணவு வீடு தேடி வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆ சம்சுதி,
யூடியூப்ல போட்டு விட்டுருவாரு. நீங்க இப்போ வரல, சுபுல வந்திருப்பீல்ல? சுபுல அங்கேருந்து வந்தீங்க.
நான் சுப்புல வந்தாச்சு வந்தாச்சு.
காக்கா
ஆ
நான் போயிட்டு கிளம்பணும்.
மண்ணு செல்வா.
மன்சூரே, சமயத்தில் வந்து ஃபுட் கண்ட்ரோலர் வந்து சமயத்தில் எல்லா இடத்துக்கும் வர்றான்ப்பா.
ஆ
ரெண்டாமாக்கு இப்போ எட்டாயிரம் ரூபா வருஷத்துக்கு போட்டுருக்கான்.
இதுக்கு எப்படி?
எடு எடுத்தியா? ஆஃப் பண்ணிட்டு. ஆமா.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.